In Tiruppavai six, Andal is explaining the glory of Krishna to her friends. She is waking up one of her friends by saying, "Oh girl, the birds are chirping. And can't you hear the loud sound coming from the temple of Lord Garuda from the white conch? Oh young girl, wake up." Andal continues to sing the praise of Lord Krishna by saying, He is a Lord who sucked the poisonous milk from the devil's breast, destroyed the evil, namely Asura, by kicking up with his leg. The Lord who is the root for all that exists, lying gently in the serpent bed on the mighty ocean. The sages and the yogis meditate with their heart, wake up gently and recite Harinama loudly. Is it not entering within you and pleasing? Oh my girl, wake up.
புள்ளோசீலோபேன கண் புள்ளரையல் கோயில் புள்ளோசீலோவேன கண் புள்ளரையல் கோயில் வெள்ளை விழிசல்கில் பேரறவோ கேட்டிலையோ வெள்ளை விழிசல்கில் பேரறவோ கேட்டிலையோ பிள்ளை எழுதிர பேமூலை நஞ்சுண்டு பிள்ளை எழுதேர பேமூலை நஞ்சுண்டு கள்ளசகடோ கலகழிய காலோச்சி வெள்ள தகரவில் துயில வந்த வித்தினை வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களோ யோகிகளும் மெல்ல எழுந்து மெல்ல எழுந்து அரியல்ற பேரறவோ உள்ளோ புகுது மகிழ்ந்தேலோ ரோபாவாய் உள்ளோ புகுது மகிழ்ந்தேலோ ரோபாவாய் புள்ளோ சிலோபேன க.
Tiruppavai பாடல் ஆறு கண்ணனின் அசுரவதம் பற்றியும் கண்ணனை போற்றுதலும் ஆக அமைந்துள்ளது. ஆண்டாள் பிராட்டி தனது தோழியை நோக்கி, பெண்ணே, உனக்கு பறவைகள் கூவும் சப்தம் கேட்கவில்லையா? பறவைகளுக்கு அசுரரான கருடனின் இறைவன் பெருமாளின் கோவிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் காதில் விழவில்லையா? பெண்பிள்ளாய் எழுந்திரு. பூதகியில் மார்பிலிருந்து பாலுண்டு சூழ்ச்சிமிக்க சகடாசுரனை காலால் உதைத்து சாய்த்தவனும் பாற்கடலில் ஆதிசேஷன் மீது துயில் கொள்ளும் பகவானை உள்ளத்தோடு முனிவர்களும் யோகிகளும் மென்மையாக சொல்லும் ஹரி என்ற பேரொலி நம் உள்ளம் புகுந்து குளிர்வடையும், எழுந்திருங்கள் என்று ஆண்டாள் கூறுவதே சங்கராபரணம் ராகத்தில் அமைந்த இப்பாடலின் சாராம்சம்.